ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது கிழக்கு பார்த்தா சைட்டு இது அண்ட் கிழக்கு பார்த்தா மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க டபுள் பெட்ரூம் ஹவுஸ் நல்ல ஒரு பெரிய ஹால் கிச்சன் ஏரியா கிச்சனில் பார்த்தோம்னா ஃபுல்லாகவே ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ் நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்ட்ரோல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்